கீழே போகிற ஒரு காலாக இறங்கிடுச்சு. இவ்வளோ நேரம் பேடு கமெண்ட் வந்தது, டெலீட் பண்ணுறதுக்கு வரல ஆளு. ம்
செவன் பிரதர், நாங்கள் சென்னை தான். ஓ, ராம் போய் கூட்டிகிட்டு வந்தாரா?
பரவாயில்லம்மா. பேரு
யார் பேருமா? ம் சரி போ, நீ பேடு கமெண்டு உன்னாயுமே போனாமா.
லைஃப் ஸ்டைல உன் ஸ்டைல் மாறிட்டான். அப்புறம் பாம்பெல்லாம் கட் பண்ணி நடு ரோட்ல போட்ட பஸ்ஸை விட்டு ஏற்றி நசுக்குவோம்டா வாடா.
அருண் ஹாய்ப்பா. இல்லை பிரியா, வரத நீயே இப்பதான் வந்த, அவங்களாம் எங்க வராங்க?
உன் பாம்பு மேல வண்டி ஏறிச்சுன்னா நசுங்கிடும், ஜாக்கிரதை சொல்லிட்டேன். கமாண்ட பார்த்து போடு.
டாடி மாமலா நீ சி மாமா நீங்களா இதுன்னு பிரியா கேட்குறேன்.
என்ன பிரியா, வேற வழி இல்லம்மா, இவனுங்கிட்ட எல்லாம் இப்படிதாம்மா பேசி ஆகணும், வேற வழி இல்லை.
டென்ஷன் பண்றேன். அக்கா சாப்பிட்டீங்களா? மாமா சாப்பிட்டா?
அவங்க வீட்டுல பொம்பளைங்க இல்லை, எல்லாம் ஆம்பளைய பெற்று வச்சிருக்காங்க. அவங்க அம்மா கூட ஆம்பளை தான் புள்ள பெற்றிருக்கோம். அதான் இப்படி எல்லாம் பேடு கமெண்ட் பேசக்கூடாதுன்னா பேச வைக்கிறானுங்க, என்ன பண்றது? ஏய் சாம்பார் மட சாம்பிராணிய பேர் வைக்காத நாய,
ஓ, ஐடியில பேரே இல்லையா உனக்கு? அதான் வித்தியாசமா இருந்தா.
பேரே கிடையாது. அதுதான் புடுங்கி மன்னார் புடுங்கிடுவாரு.
ஒரு ஒரிஜினல் இல்ல, ஒரிஜினல் ஃபேக் ஐடி அவர் தானா?
அவர் பாம்பை புடுங்கி கீழே போட்டு வந்துட்டாரு போல, இங்க வந்து திட்டின்னு இருக்காரு காணானே.
வணக்கம்
பாம்பை தொலைச்சவன் எல்லாம் எதுக்குடா உயிரோட இருக்க, போய் கடல்ல வந்து சாவ போ.
ஸ்டாலின், புரியல என்ன சொல்றீங்க?
ஏய் கமல,
ஹாய் முகமது பிரதர், வாங்க.
கமல நீயும் வெட்டின்னு வந்துட்டப்பல இருக்கு போய். எப்பரா இப்படி எல்லாம் இருக்கீங்க?
பார்த்திபன் என்னப்பா இப்போ உன் பிரச்சனை? ஐயய்யய்யோ! அப்படியே இங்க இரநூறு கேக்கு லைக் அடிச்சு நவுத்துறீங்க.
ஆமா, இவர் ஒருத்தர் தான் இவர் லைக் போட்டாரு. இவரு ஒரு லைக் போறதுக்கு முடியல.
கை வலி.
ஏன்பா நீ வேற லைக்க போட்டு சொல்லுப்பா போட்டான்னுட்டு.
யாரும் வரலையேப்பா. ராம் டேடி ராம் ஏதோ கேட்குறான் பதில் சொல்ல.
யாரு கேட்டா கேட்க மாட்டாங்க. ராமு கெட்டவன் எங்க, ராமு வராத வரைக்கும் இன்னைக்கு நல்லது அப்படின்னு சொன்னவங்க தான் அதிகம்.
Thank you Senthil Kumar brother, thank you.
அந்த கெட்டவன் ராமு வராத வரைக்கும் நல்லது, ரெண்டு நாளா நிம்மதியா இருக்கு, மூணு நாளா நிம்மதியா இருக்கு அப்படின்ட்டாங்க.
నాకు చూసి పది కేక్ ఫస్ట్ నైట్ అంత.
கேட்கல சாமி,
சாப்பிட்டேன்ப்பா. அக்கா நீங்க தானே சொன்னீங்க. ஆமா ராம், பட் ஆனா இப்ப யாரும் வரலையே ராம். நான் என்ன ராம், இன்னைக்கு யாருமே வரல.
யாரும் கேட்க மாட்டாங்க.
நேத்து வந்தாங்க கேட்டாங்க.
இந்த
ஆர்த்தி கேட்டாங்க, எஸ்கே கேட்டாங்க.
இல்ல இல்ல அந்த புளியோதரை ராம எங்க போனாரு, புளி விற்க போயிட்டாரா அப்படின்னு கேட்டாங்க.
இன்னைக்கு யாருமே வரல ராம் ஆக்சுவலா. ஏன்னா நான் ரெகுலரா டைமிங் வந்து மெயின்டைன் பண்ண மாட்டேன் ராம். அக் கொஞ்சம் ஒர்க்.